அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா?
இதுவரை விஜய் பேசுனதில் நான் ஒரு விஷயம் ரொம்ப நல்லா நோட் பண்ணேன். அது என்னென்னா,
நைன்டீன் செவன்ட்டி செவனில் ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், ஜூன் மாதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதில் பேசும்போது சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன். அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பித்த இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்னு சொன்னார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய நிலைமையை பற்றி யோசித்து பார்த்த நம்ம தமிழக மக்கள் காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில், அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சேன்னு.
விஜய் உடைய அரசியல் கேம்பெயினில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபார்முலா ஒரு பேட்டர்னை ரெகுலராக பார்க்கலாம். அதாவது எம்ஜிஆர் ஏடிஎம்கே எப்படி டிஎம்கே கருணாநிதியை தோக்கடித்து ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே மாதிரி டிவிகே இப்போது ஆட்சியை பிடிக்குன்ட்டு அவர் சொல்கிறாரு உறுதியாக. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஃபேக்ட் ஒன்று என்னென்னா, எம்ஜிஆர் வந்து டிஎம்கேக்கு சேர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். எம்ஜிஆர் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ அப்போ தான் காங்கிரஸ் விட்டு விலகி அதே நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல டிஎம்கேல ஜாயின் பண்ணார். அவர் ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எம்எல்ஏவாகவே இருந்திருக்காரு. எம்ஜிஆர் உடைய அரசியல் பயணம் ரொம்ப பெருசு, ரொம்ப நாலேஜபிளான ஒரு விஷயம். இரண்டு பேருக்குமே ஒரே ஒரு ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு பேருக்குமே ரசிகர் பலம் அதிகம். எம்ஜிஆர் ஜெயிச்சார், அதனால விஜயும் ஜெயிப்பாருன்னு அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. அது எந்த எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா எம்ஜிஆர் உடைய அரசியல் பயணம் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து வருது.